இது கொடுக்கவே இல்லை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பத்ரு போர், பத்ரு போரில் பார்த்தீங்கன்னா ஒப்பந்தம் ஃபர்ஸ்ட் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போட்டாங்க. எல்லா ஒப்பந்தத்தையும் இவங்க என்ன பண்ணாங்க, யூதர்கள் முறிச்சாங்க. ஒப்பந்தம் போட்டாங்கன்னு சொன்னீங்களா, அந்த ஒப்பந்தம் என்ன ஆச்சுன்னு சொன்னீங்களா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போட்ட ஒப்பந்தத்துக்கு யூதர்களுடைய பதில் எப்படி இருந்துச்சுன்னு சொன்னீங்களா? ஒப்பந்தம் முறிச்சாங்க. ஃபர்ஸ்ட் ஒரு ஒப்பந்தம் முறிக்கப்படுது எப்போ? பத்ரு போரின் போது. அப்போ ஒரு கிளை வந்து பனு நலீர்னு நினைக்கிறேன், அந்த கூட்டம் வந்து வெளியேற்றப்படுறாங்க. பனு கைனுகாவா, பனு கைனுகா அவங்க வெளியேற்றப்படுறாங்க. ரெண்டாவது ஒரு உஹது போருக்கு அப்புறம் ஒரு துரோகம், அப்போ பனு நலீர் வந்து வெளியேற்றப்படுறாங்க. அதுக்கப்புறம் மூணாவது ஒரு துரோகம், பனு குலைலா வந்து வெளியேற்றப்படுறாங்க. இந்த மூணு கூட்டத்தையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெளியேற்றிட்டாங்க. இவங்க எல்லாரும் எங்க போய் சேர்ந்துட்டாங்க ஒரு இடத்துலனா கைபர்ல போய் இவங்க மூணு பேருமே போய் சேர்ந்துட்டாங்க. அந்த கைபர்ல இருந்த யூதர்கள் பொறுத்த வரைக்கும் அங்க நிறைய பேர் இருந்தாங்க. அதுல ஒருத்தன் யாரு, காப் பின் அஷ்ரஃப்ங்கிறவன். அவனை கூட நான் அவன் என்ன பண்றான், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை என்ன பண்றான், ரொம்பவும் திட்டி கவிதையெல்லாம் எழுதி ரொம்ப பெரிய ஒரு வெறுப்பை வந்து அந்த இடத்துல விதைக்கிறான். அப்ப அவனையும் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரண தண்டனை கொடுக்குறாங்க, ஒரு நபி தோழரை அனுப்புறாங்க. அப்புறம் என்ன பண்றாங்க, உதைபியா உடன்படிக்கைக்கு அப்புறம் அதே கைபரை என்ன பண்றாங்க, தாக்குதல் கொடுத்து அவர்களுடைய மேன் பவர் எல்லாத்தையுமே என்ன பண்றாங்க, அவங்களுடைய அந்த இதில் கைபரை வந்து என்ன பண்றாங்க, எல்லாத்தையுமே அவங்க கைப்பற்றுறாங்க. கைப்பற்றிட்டு என்ன பண்றாங்க, அதை ஜெயிச்சதுக்கு அப்புறம் அந்த ஊர்ல விளை நிலங்கள் இருந்துச்சு. இதை பத்தி நான் இந்த கர்பலால் கூட சொல்லியிருப்பேன். அந்த விளை நிலங்கள் இருந்துச்சு. அந்த விளை நிலங்களை வந்து என்ன பண்ணாங்க, பராமரிப்பதற்காக muslim ஆண்கள் இங்க தங்கிட்டாங்கன்னா ஜிஹாதுக்கு ஆள் பற்றாக்குறை ஏற்படுங்கிற காரணத்தினால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்ணாங்க, யூதர்களையே வேலைக்காரர்களாக அமர்த்தினாங்க. அப்போ என்ன பண்ணாங்க, வேலைக்காரர்களா சும்மா வந்து விட்டல மதியம் அது வந்து ரசூலா அங்க விட்டு வச்சதுக்கு நிறைய ஸ்ட்ராட்டஜிகள் காரணம் இருக்கு. இன்னும் ஃபர்ஸ்ட் விஷயம், அது ரொம்ப தூரம், கிட்டத்தட்ட நூற்றம்பது இரநூறு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் வரும். அவ்வளோதானே வருது கைபர் மதீனாலேருந்து இரநூறு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் வரும். அவர் ரொம்ப டிஸ்டன்ஸு ஒதுக்குப்புறமாக இருக்காங்க, அதனால பிரச்சனை கிடையாது. அதோட என்ன பண்ணாங்க, குதிரைகள் கைப்பற்றிட்டாங்க, வாள்கள் கைப்பற்றிட்டாங்க. குதிரைகள், வாள்கள், ஈட்டிகள், கவசங்கள், வில்கள், அம்புகள், இது எல்லாத்தையும் கண்பட்டி ஒரு மண்வெட்டி கையில் கொடுத்துட்டு இதை மட்டும் நோண்டிட்டு கடந்துட்டாங்க. இத்தனை பண்ணிட்டேன்னா அவன் நினைச்சா கூட படையெடுத்துட்டு வர முடியாது. அவன் பல்ல புடுங்கிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ண, இனி கூலிக்கு வேலை செய்யறவன், நீ வேலைக்காரன், விரும்புனா என்னைக்கா இருந்தாலும் இந்த டியூட்டிலேருந்து நாங்கள் உன்னை வாபஸ் வாங்குவோம் அப்படின்னாங்க. நீங்களும் இஸ்ரேலோட ஒப்பந்தம் போடுங்க. அவங்க ஊருக்கு போய் அவனுடைய இராணுவ தளவாடங்களை ஒழிச்சு கட்டிட்டு, அவனுடைய அணு ஆயுத சக்தியெல்லாம் ஒழிச்சு கட்டிட்டு, அவனுடைய அந்த சைபர் பலம் இருக்குல்ல அது எல்லாத்தையும் உடச்சி போட்டு அவன் உங்களை எதிர்த்து போர் புரியாத அளவுக்கு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் ஒப்பந்தம் போடு. இல்லை இல்லை இப்போ நீ யூஏஇல கொண்டாந்து அவனுடைய இராணுவ பேஸே வைக்கிறீங்கல்ல, அது திருப்பி ஒரு நாள் உங்களை சுடும். அப்போ நமக்கு வந்து தான் சொல்கிறேன், நமக்கு ஒன்றும் சுட போகிறது இல்லை, இந்தியாவில் இருக்கிற நம்மளை பார்த்து சுட போகிறது இல்லை, உங்கள் நல்லதுக்காகத்தான் பேசுகிறோம், தயவு செஞ்சு முழிச்சிங்கிறோம். இவர்கள் முதுகில் குத்தக்கூடியவர்கள், இவர் ஒவ்வொரு காலத்தும் அதுக்காக தான் காமிச்சிட்டாங்க அவங்க. கிரியாட் கேட்டு உங்களுக்கு ஒரு கிரியாட் கேட்டு ரெடி ஆகிட்டு இருக்குது, நியோம கிரியாட் கேட்டு ஆயிரம் பார்த்து ஜாக்கிரதைன்னு. இப்போ ஒவ்வொருத்தரும் அவங்க வந்து இது பண்ணிடுறாங்க. இப்போ இது வந்து இவர்களுடைய அந்த ஸ்டேட்டஸ். இப்போ இதில் உமர் லியானோ அவர்கள் என்ன பண்ணாங்க, உமர் லியானோ என்ன பண்ணாங்கன்னா இந்த இருந்த அந்த யூதர்களை கூட வெளியேற்றினாங்க. கைபரில் இருந்த அந்த யூதர்களை கூட என்ன பண்ணுறாங்க, இப்னு உமர் ரலியனோ அவங்க மேலே அவங்க வேலையை காட்டுறாங்க. இப்னு உமர் ரலியனோ சும்மா போய் நைட்டு அந்த அந்த வயலில் தங்கியிருக்காங்க, அந்த கைபருடைய நிலங்களை பார்த்துக்கிறதுக்கு தங்கியிருக்காங்க. அந்த நேரத்தில் அவங்க என்ன பண்ணுறாங்க, கையை பிடிச்சி முறுக்கி விட்டுறாங்க. அதுக்கு பிரச்சனை போனதுக்கப்புறம் அடுத்த நாள் என்ன பண்ணிடுறாங்க, உமர் லியானோ இருந்த அந்த யூதர்களை அங்கிருந்தும் வெளியேற்றுறாங்க. அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ஃபத்வாவும் என்ன இருந்துச்சு, இந்த இந்த கபரு வழி இதை பற்றி பேசுவோம்ல, இந்த வந்து யூதர்களை வந்து சபிப்பானாக ALLAH யூதர்களையும் நசாராக்களையும் அவங்களுடைய அடக்க ஸ்தலங்களை வணக்க ஸ்தலங்களாக ஆக்கி கொண்டார்கள் அப்படின்னு சொல்லி, இது ரசூலாவுடைய கடைசி பேச்சு. கடைசி கடைசியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசின பேச்சுக்கள்ல இதுவும் ஒன்று. அதே மாதிரி இந்த ஹதீஸ்ல இன்னொரு பேச்சு என்ன பேசினாங்கன்னா, யூதர்களை இங்கே இருக்க விட மாட்டேன்னு, யூதர்களை அரபு தீபகற்பத்தை விட்டு நான் வெளியேற்றியே தீருவேன். இது muslim ல ஹதீஸ் இருக்கு, ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஏழு இதையும் பேசினாங்க. அப்ப நீங்க என்ன பேசுறீங்க இன்னைக்கு பயான்ல? யூதர்களோட இணக்கமாக இருந்தாங்க, அடமானம் வச்சிருந்தாங்க, யூதர்களோட இப்படி இருந்தாங்க, இந்த வார்த்தையெல்லாம் பேசணும். ரசூலோடைய கடைசி பேச்சில் நீங்கள் பேசணும், உமர்லியனுடைய மன்னஜில் நீங்கள் எடுத்து பேசணும். அதை விட்டுட்டு நீங்கள் வேற பேசுறீங்க. அதே ALLAH என்ன சொல்லிட்டான் quran ல, ஸ்டார்டிங்கில் வேணா வேதமுடையவர்களோட நீங்கள் அப்படி இருங்க இப்படி இருங்க, நான் கடைசியாக ALLAH என்ன பேசுகிறான் அஞ்சாவது அத்தியாயத்தில், நம்பிக்கையாளர்களுக்கு கடும் பகைவர்களாக யூதர்களையும் இணை வைப்பவர்களையும் நீர் காண்பீர்னு சொல்லி ALLAH சொல்லிட்டான். அஞ்சாவது அத்தியாயத்தில் எண்பத்தி ரெண்டாவது வசனம். மாயுதா எப்போ இறங்குச்சு? மாயுதால தானே அந்த கடைசி சூறா, மாயுதால் தானே அந்த இந்த மார்க்கம் முழுமையாக்கப்பட்டதுங்கிற அந்த இது வருது. அப்போ அஞ்சாவது அத்தியாயத்தில் இது வந்து முடி, இதுதான் கடைசி ஸ்டேட்டஸ். அப்போ இதுக்காகத்தான் நம்ம சொல்கிறோம், இந்த மாதிரி வந்து நீங்கள் இருக்காதீங்கிறாங்க. அவர் பா அவர் படிக்கிறார் பாவம், அவருக்கு என்ன, அவர் அவராக பேசுகிறாரு, அதில் எழுதப்பட்டிருக்கு, அவர் பாட்டுக்கு அவர் பாட்டுக்கு படிச்சுட்டே போகிறாரு. நம்மளை சொல்கிறாங்க நீ படிக்கிற அப்படின்ட்டு. இது நானே எழுதுனது நான் படிக்கிறேன், அது யாரோ எழுதுனது நம்ம படித்தாதான் தப்பு. அவங்கவுங்க எழுதுனது அவங்கவுங்க படிக்கலாம், தப்பு கிடையாது. இப்போ இதில் என்னன்னா நம்ம என்ன சொல்கிறோம், ஃபண்டிங் வந்து வாங்கிட்டு பேசுகிறாங்கன்னு சொல்லும்போது சிலர் வந்து வருத்தம் தெரிவிக்கிறாங்க ஃபேஸ்புக்கில். நிறைய பேர் தாவாவை கொச்சப்படுத்துகிறாங்கன்னு வச்சுங்க. இப்போ நம்ம நமக்கு ஆதரவாக தாவா செய்கிறதா சிலர் தாவா செய்கிறாங்க. ஆனால் உண்மையிலே பார்த்தீங்கன்னா அந்த தாவா யாருக்காகன்னு நமக்கு எதிராக தான் இருக்குது. ஏன் அப்படின்னா விஷயத்தை பேசுறதுக்கு பதிலாக இவர்களுடைய அந்த தரம் தாழ்ந்த அந்த செயல்கள் இருக்குல்ல, கிண்டல் கேலி, இதனால் என்ன ஆகுதுன்னா தாவாவுக்கு தான் பின்னடைவு ஏற்படுது. ஏன்னா மக்கள் அதை பார்ப்பாங்க, அதை அதை ஏற்றுக்க மாட்டாங்க. நீங்கள் ஒரு நல்ல விஷயத்தை தப்பான ஒரு கோணத்தில் சொன்னீங்க, ஏன்னா என் பேச்சே சரியில்லைங்கிறோம். இப்போ எனக்கு வருத்தம் தரக்கூடிய ஒரே விஷயம் என்னென்னா நம்ம பேசுகிற ஸ்லாங் தான். ஏன்னா கொஞ்ச நேரம் கரெக்டாக பேசுகிறேன், என்ன அறியாமல் நிறைய வார்த்தைகள் பெற்றோம், அதுவே நமக்கு அது காயப்படுத்துது.
எடிட் பண்ணும்போது தெரியுது இந்த பயான் வந்து சரியில்லை அப்படின்னு. அந்த மாதிரி நிறைய பயான் தூக்கியும் போடுறோம். அப்போ இன்ஷால்லா அது மாற்றுறதுக்காக முயற்சி செய்கிறோம். அப்படி மீறி வார்த்தைகள் வந்ததுன்னா ALLAH்வுக்காக மன்னிச்சிங்க. இப்போ இதில் என்னன்னா, அப்போ நம்ம எதற்காக இந்த கூலி வாங்கிட்டு பேசுகிறாங்க, இந்த உலமாக்கள் காசுக்காக விலை போகிறாங்கன்னு ஏன் பேசுகிறோம் அப்படின்னா இதுக்காக சொல்கிறோம். இப்போ அந்த கவர்மெண்ட் பாலிசிஸ் அது மார்க் அடிப்படையில் சரியா தப்பான்னு கூட ஆய்வு பண்ணாமல் நீங்கள் மக்காம் இப்ராஹிமில் இருந்துக்கிட்டு நின்றுக்கிட்டு பின்னாடி இப்ராஹிம் நபியோடைய அந்த சின்னத்தை வச்சுக்கிட்டு நீங்கள் இந்த நின்றுட்டு இப்படி பேசலாமா? நீங்கள் ஹரம்ல நின்றுட்டு இப்படி பேசலாமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ஒரிஜினல் ஸ்டாண்டு எப்படி என்னவா இருக்கணும், கடைசி ஸ்டாண்டு என்ன, அதுதானே பேசணும். அப்போ ஆரம்ப ஸ்டாண்டு பேசணும். அப்போ எல்லாமே ஆரம்பத்துக்கு போயிடலாமான்னா, ஆரம்பத்தில் தொழுகை கடமை இல்லை, ஆரம்பத்தில் நோன்பு கடமை இல்லை, அப்போ எல்லாமே முன்னாடி மாற்றப்பட்ட விஷயங்கள் முன்னாடி போயிடலாமான்னா, அப்போ அது மாதிரி இருக்காதீங்கிறோம். அதே மாதிரி நம்ம வந்து என்ன சொல்கிறோம் அப்படின்னா, பணத்துக்காக ஏன் இது செய்கிறாங்கன்னு சொல்கிறோம் அப்படின்னா, எல்லாருமே காசுக்கு தான் வேலை செய்கிறோம். ஒரு டாக்டர் எதுக்காக வேலை செய்கிறாரு? காசுக்கு தான் வேலை செய்கிறார். ஒரு டிரைவர் எதுக்கு வேலை செய்கிறாரு? காசுக்கு தான் வேலை செய்கிறாரு. காசுக்கு வேலை செய்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அது காசுன்னு சொல்ல மாட்டோம். எப்போ தெரியுமா சொல்லி காட்டுவோம்? அநியாயமாக அந்த வேலைக்கு துரோகம் செய்யும் போது என்ன சொல்லுவோம்? அப்போ காசு சொல்லுவோம். ஒரு doctor heart of open heart பண்ணி ஒரு உயிரை காப்பாத்தினார்னா காசுக்காக தான் பண்ணாரு, அப்போ காசு சொல்ல மாட்டோம், உயிரை காப்பாத்திட்டாருமோ. அதே டாக்டரு கிட்னி திருடுறது ஒரு ஆப்ரேஷன் பண்றாரு, ஆனா ஆப்ரேஷன் சக்சஸ், நல்லபடியா ஒரு கிட்னி திருடியாச்சு, இவனும் பொழைச்சிட்டான். அப்ப நல்ல ஆப்ரேஷன் பண்ணீங்கன்னா சொல்லுவோம், காசுக்காக நீங்க சோரம் போயிட்டீங்க. அப்ப ரெண்டு ஆப்ரேஷனும் டாக்டர் காசுக்காக தான் பண்ணாரு. இது காசோட ரிலேட் பண்ணுவோம். ஏன் பேசுறோம்னா, அந்த மோரல் வேல்யூஸ், அதாவது அந்த நன்மையான அந்த விதிகளை நீங்க உடைக்கும் போது அதை காசை வந்து சொல்லுவோம். இது ஏன் உடைச்சிங்க அப்படின்னா இந்த பொருளாசை மேல நீங்க உடைச்சிங்க. அப்ப அந்த அடிப்படையில் தான் சொல்றோம். நீங்க இஸ்லாமிய மார்க்கத்தை நீங்க காசு வாங்கிட்டு சொல்லுங்க, அல்ஹம்துலில்லாஹ் நாங்க ஒண்ணுமே சொல்ல மாட்டோம். நீங்க ALLAH ஒருத்தன்னு பேசுங்க, மார்க்கத்தை பேசுங்க, தீனை பேசுங்க, இருக்கிறத பேசுங்க, ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. காசு வாங்கிட்டு பேசுங்க, வாங்காம பேசுங்க, அதை பத்தி பிரச்சனையே கிடையாது. தவறா பேசும்போது அது ரிலேட் பண்ணப்படும். ஏன் அப்படின்னா அதுக்கு பின்னாடி இருக்கிற நோக்கத்தையும் சேர்த்து தெளிவுபடுத்த வேண்டிய இது வந்து இருக்கு. இது வந்து சும்மா கிடையாது. அதுதான் ALLAHவும் சொல்றான் பாருங்க quranல, நம்பிக்கை கொண்டோரே, மதகுருமார்களிலும் பாதிரிமார்களிலும் அதிகமானோர் மக்களின் செல்வங்களை தவறான முறையில் உண்கிறார்கள். யார் உண்கிறார்? மதகுருமாரும் பாதிரிமார்களும். அப்ப எந்த காசு தவறான முறையிலங்கிறான்? மார்க்கத்தை வளைச்சிட்டீங்கன்னா அது தவறான முறைங்கிறான். அதே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பணம் கொடுத்தாங்களா இல்லையா? ஜிஹாதுக்கு கூலி இருக்கா இல்லையா? அதுக்கு மேல ஏதாவது நற்செயல் இருக்கா? அப்போ அதே வந்து ஒரு ஆளுநராக போறாங்க, அவங்களுக்கு சம்பளம் இருக்கா இல்லையா? அப்போ மக்களை வழி நடத்துறது, மக்களுக்கு மார்க்கத்தை கற்றுக் கொடுக்கறது மேல நற்செயல் இருக்கா? அப்போ அதுக்கெல்லாம் சம்பளம் ரசூல்லாவும் கொடுக்க தான் செய்யாங்க. ரசூல்லாவுடைய மதகுருமார்களும் காசு வாங்கினாங்க, ரசூல்லாவுடைய அதிகாரிகளும் காசு வாங்கினாங்க. ஆனால் ALLAH எதை கண்டிக்கிறான்?
இந்த மார்க்கத்தை உண்மையை மறைச்சு பொய்யை வந்து நீங்கள் ப்ரமோட் பண்ணுறது, ஆட்சியாளருக்கு நீங்கள் கைப்பாவையாக இருப்பது. ALLAH என்ன சொல்கிறான், நீங்கள் காசுக்கு வந்து தவறான முறையில் சாப்பிட்றீங்க, ALLAHவின் பாதையை விட்டு மக்களை தடுக்கிறீங்க. ALLAH சொல்கிறான் இவங்க இப்படி செய்கிறீங்க அப்படிங்கிறான் ஒன்பது அத்தியாயத்தில் முப்பத்தி நாலாவது வசனம். ஸோ அந்த அடிப்படையில் அப்போ இந்த மக்கா இமாமுடைய அந்த உரையை பொறுத்த வரைக்கும் வந்து வன்மையாக கண்டிக்கக்கூடிய ஒரு உரையாக இருக்குது. இது வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அந்த மன்ஹஜுக்கும் மாற்றம், உமர் லியானுடைய அந்த மன்ஹஜுக்கும் மாற்றம், இது quran உக்கும் வந்து மாற்றமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. நீங்க உங்க பாலிசியை உடைச்சி தாராளமாக பேசுங்க. இப்படிதான் ஒரு இமாம் பேசியிருக்கிறார். யாரு? மக்கா இமாம்ல இதுக்கு முன்னாடி ஒரு இமாம் இருந்திருக்கிறார். அந்த இமாமுக்கு இதே மாதிரியான வேலைகள் கொடுக்கணும்னா அவர் என்ன பேசிட்டாரு? அவர் உடச்சி பேசிட்டாருங்க. பாரு, உன் கவர்மெண்ட் பாலிசினா நீ கவர்மெண்ட் பாலிசியை பேசிட்டு போயிடும். இங்க வந்துட்டு என்ன வந்து உன்னுடைய கவர்மெண்ட் ஏஜென்ட்டா என்னை வந்து ப்ரொமோட் பண்ண வைக்காதீங்கன்ட்டாங்க. இப்போ என்ன ஆகி போச்சுன்னா இன்னி வரைக்கும் அவர் ஜெயிலில் இருக்கார். ALLAH அவருக்கு அருள் புரியட்டும். இதுதான் சத்தியம். அது சொல்றாங்க, அநியாயக்கார அரசர் முன்னாடி சத்தியத்தை பேசுறது islam உன்ட்டு. இன்னி வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு நாலாயிரம் உலமாக்கள் ஜெயிலில் இருக்காங்க. இப்போ சொல்றோம்ல தௌஹீதுடைய கோட்டைன்னு, தௌஹீதுடைய கோட்டையில உலமாக்கள் ஏன் ஜெயிலில் இருக்காங்க? அவங்கெல்லாம் யாரு? இகாமத்துத்தீன் பேசின உலமாக்களா? இல்லை ஷியா உலமாக்களா? இல்லை எல்லாம் பரேல்வி உலமாக்களா? ஷிர்கு பிதத் பேசி தாயத்தகடு கட்டிட்டாங்களா? எல்லாம் சலஃபி உலமாக்கள் தான். என்ன பண்றாங்கன்னா யாருக்கெல்லாம் மனசாட்சி தாங்கவே முடியல அவங்களாம் குமிரி உள்ள போட்டாங்க. ALLAH எதிர்த்துட்டாங்க, ALLAHவுக்காக துணிஞ்சிட்டாங்க. துணிஞ்சு அவங்க உண்மையை பேசினாங்க, கத்தியெல்லாம் தூக்கல. உங்களை துணிஞ்சு பேசினாலே காரியாங்கிறீங்க, தீவிரவாதிங்கிறீங்க. அப்போ அங்கே இருக்கிறவங்களாம் காரியாக்கள் தீவிரவாதிகளா சொல்லுங்க பார்ப்போம். இப்போ ஜெயிலில் இருக்கிறாங்க, அப்போ அப்பாவியா தானே இருக்கிறாங்க. எத்தனை பேரை கொலை பண்ணியிருக்காங்க அவங்களாம். சத்தியத்தை எடுத்து பேசுகிறாங்க, புரியுங்களா? அப்போ அந்த அடிப்படையில் சத்தியத்துக்கு சாட்சியாக இருங்க. தௌஹீது வேற, வஹாபிசம் வேறங்கிறத தயவு செஞ்சு புரிஞ்சுங்க. தௌஹீது வந்து வஹாபிசம் போச்சுன்னா தௌஹீது போயிருன்னு நினைக்கிறாங்க. தௌஹீது தனி. இப்படி தான் ஒரு ஜமாத்து நினச்சிட்டு இருந்தது. தௌஹீது இருந்ததுன்னா ஒரு தனி மனிதருடைய இமேஜ் மேலே தான் தௌஹீது இருந்துச்சுன்னாங்க. இன்னைக்கு அந்த இமேஜும் போச்சு, உங்கள் ஜமாத்து நின்றுட்டு தானே இருக்கு. அதெல்லாம் சும்மா, அது வந்து சைத்தான் ஏற்படுத்துகிற ஒரு வஸ்வாசு தான். அதனால் அதை விட்டு கரெக்டாக அது புரிஞ்சுங்க. இது மாதிரியான தவறான விஷயங்கள்லாம் யாருமே சப்போர்ட் பண்ணாதீங்க. ALLAH வந்து இதை விட்டு நமக்கு வந்து பாதுகாக்கணும். அப்போ அதில் அவர் இன்னொரு விஷயம், அதாவது யூதர்களை பற்றி அவர் ஒப்பந்தத்தை பற்றி குறிப்பிட்டதை நம்ம அதில் சொல்லிட்டோம். யூத ஒப்பந்தம் ரசூலா எப்படி போட்டாங்க, அது வந்து வெறும் ஒரு வேலைக்கான ஒரு ஒப்பந்தம், ஒரு கான்ட்ராக்ட், ஒரு இது கொடுக்குற மாதிரி தான். அப்போ அதை ஹுதைபியா ஒப்பந்தத்தையும் அவர் மறைமுகமாக காமிச்சார். ஆனால் ஹுதைபியாவை பற்றியும் நம்ம விரிவாக இன்ஷால்லா அது பேசிடணும். இல்லை இல்லை அதாவது அதாவது இந்த சமுதாயத்துக்கு பார்த்தீங்கன்னா ALLAHவுக்கு பொறுத்த வரைக்கும் இந்த சில சகோதரர்கள் ரொம்ப வெள்ளந்தியாக கேட்பாங்க.
ஆளை வெளியே கொண்டாடுறதுக்காக தான் வந்து
நமக்கே ரொம்ப வருத்தமாக இருக்கும். இந்த உதாரணத்துக்கு இந்த சலஃபி சகோதரர்கள்லாம் இருப்பாங்க. அவன் பார்த்தீங்கன்னா அவ்வளோ டெடிகேஷனாக இருப்பான். சுண்ணத்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ பர்ஃபெக்டாக பண்ணுவான். அப்படி ஒரு ட்ரெஸ் அவன் போட்டிருப்பான் பாருங்க, அது பார்த்தாலே நமக்கு ஒரு மரியாதை வரும். இவ்வளோ வந்து ஒரு முஹ்லிஸா அப்படி வந்து இருப்பான். துவாக்கள் அப்படியே சூப்பராக மனப்பாடம் பண்ணி வச்சுருப்பான். அரபி உச்சரிப்பு அவ்வளோ அருமையாக இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே கோட்டை விட்டு வச்சுருப்பாங்க. quran உடைய அந்த விளக்கங்கள் இதில் கேட்டிங்கன்னா என்ன சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இதெல்லாம் விளக்கம் சொல்றீங்களா? நம்ம விளக்கம் சொல்றதை அவங்க மறுத்துலாம் பேச மாட்டாங்க. அவங்க கேள்வி ஒன்று கேட்பாங்க, உதவியா ஏன் நடந்துச்சும்பா. இப்போ நம்ம இதை பட்டியல் போட்டுருவோம். போட்டதுக்கப்புறம் இது சலஃபுகள் சொன்னாங்களாம், இது என்ன முன்னோர்கள் யாராவது இப்படி இதுதான் காரணம்னு சொன்னாங்களா அப்படின்னு. நம்ம என்ன சொல்கிறோம், நமக்கே காமன் சென்ஸ் இருக்குல்ல. ஒரு மேட்ச் முடிஞ்சிருது, சென்னை சூப்பர் கிங்ஸு தோத்துருச்சு, உட்காந்து அரசுரமா அலசுரமா இல்லையா, அந்த இடத்துல இந்த இடத்துல பிச்சு குத்தி இருக்கக்கூடாது, இவன் ரெண்டு பால் ஃபுல் டாஸாக போட்டான், இது உட்காந்து பின்னாடி உட்காந்து டெப்த்தாக அலசுங்கிறீங்களா? இது மாதிரி ரசூலாவுடைய வாழ்க்கையை அலசுங்க. அப்போ quran ALLAH என்ன சொல்கிறான், சிந்திக்கிறதுன்னு இருந்தால் quran ஐ சிந்திக்குங்கப்பா. அஃபலா எததப்பருனல் quran ALLAH சொல்கிறான், இந்த quran ஐ அவர்கள் சிந்திக்க வேண்டாமா? இப்போ நீங்கள் சொல்கிறது எல்லாமே அதே தான். கிலாஃபத்து பொறுத்த வரைக்கும் ALLAH மேலோட்டமாக வைக்கலை. ஏன்னா மேலோட்டமாக ரசூலா செஞ்சு காமிச்சதுக்கப்புறம் அது ஏன் இன்னொரு quran ல வேற டீட்டெயிலாக அதை பேசணுமோ, தேவையில்லை. அப்போ ALLAH என்ன பண்ணுறான், ஒரு மறைமுகமாக சில விஷயங்கள்ல சில இடங்கள்ல அதை உணர்த்துறான். உணர்த்தும் போது அப்போ உதாரணத்துக்கு ALLAHவுடைய சட்டங்கள் தானே இந்த பூமியில் பின்பற்றப்படணும்னு கேட்டால் யார் சொல்லுவா? வானம் படைச்ச படைச்சது யார், பூமியை படைச்சது யாருன்னா காஃபிர் எப்படி டக்கு டக்குன்னு சொல்லிட்டே வருவானோ. அரசியலில் எந்த சட்டம் சிறந்த சட்டம்? ALLAHவுடைய சட்டம். ஆன்மீகத்தில் சிறந்த சட்டம் எல்லா சட்டம் ALLAHவுடைய சட்டம். பொருளாதாரத்தில் சிறந்த சட்டம் எது சட்டம்? ALLAHவுடைய சட்டம். அந்த சட்டங்களை நடைமுறைப்படுத்துறதுக்கு எது தேவை? ஆட்சி. அப்போ ஆட்சி தேவையே இல்லையா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆம்லெட்டு போட்டு காமிச்சாங்க, முட்டையை உடச்சி ஊற்றுனாங்க, வெங்காயம் போட்டாங்க, எல்லாமே ஆம்லெட் செயல்முறையில் என்ன வரும்? முட்டை உடைத்து கொள்ளவும், வெங்காயத்தை நறுக்கி கொள்ளவும், பச்சை மிளகாய் போடவும். எங்கேயாவது அடுப்பை பற்ற வைக்கவும்னு வருமா? வராது. ஆனால் அடுப்பை பற்ற வைக்கலன்னா ஆம்லெட் வருமா? வராது. அடுப்பு பற்ற வைக்க சொல்லி சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தன் முட்டையை உடச்சிட்டு உக்காந்துட்டு இருந்தா நாத்தம் தான் வரும், ஆம்லெட்லாம் வராது அதுலேருந்து. இது ஒரு காமன் சென்ஸு. இத்தனை சட்டமும் ALLAH பேசிட்டானா அதை கொண்டு வரணும்னு அர்த்தம். அத்தனையும் கொண்டு வரணும்னா ரூலிங் வேணும்னு அர்த்தம். அப்போ ரூலிங் வேணுமான்னு கேட்டால் நான் என்ன போய் சொல்லுவேன்? அப்போ இது வந்து அபத்தமான ஒரு கேள்வி இது. அப்போ இதில் என்ன பண்ணிடுறாங்க, இந்த சலஃபுகளுடைய பேரை காமிச்சு மிரட்டி வச்சிடுறாங்க. அவங்க இளைஞர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, ஓ நம்ம சேஃப் கிடையாது, ஏன்னா பேசுகிற ஆட்கள் இப்போ நம்ம உட்காந்து ஒரு அத்தாரிட்டியான இடம் கிடையாது. நம்ம என்ன பேசுகிறோம், ஏன்னா வீட்டில் உட்காந்துருக்கான், ஒரு கேமரா வச்சுக்கிட்டு ஒரு ஃபோனை வச்சுக்கிட்டு அவன் பாட்டுக்கு போட்டு விட்ருவான், நாங்கள் அதை நம்பணுமா? அங்கே மதரசாக்கள் வந்து வேறு மாதிரி போகுது. அப்போ மதரசாக்கள் வந்து ஏன் அப்படி போகுதுன்னு அப்புறம் காரணம் சொன்னால் உங்களுக்கு பிடிக்கிறது இல்லை. அப்போ காரணமும் ஏன் மதரசாக்கள் இப்படி பண்ணுது அதையும் கேட்டுறாங்க. அப்போ மதரசாக்கள் எதுக்கோ பண்ணுது, அது அவங்களாச்சும் அல்லாவாச்சும் அவங்க அது பதில் சொல்லட்டும், அது நமக்கு தேவையில்லாத விஷயம். நான் என்ன கேட்குறேன்னா இன்னொரு கூடுதல் தகவல் கேள்வி கேட்குறேன். என்னன்னா, சலஃபுகள் சொல்கிற விளக்கங்களை மட்டும்தான் ஏற்கணும்னு சொல்லி இவங்க சொல்கிறாங்க. சலஃபுகள் சொல்கிற விளக்கம் தான் நீங்கள் கேட்கணும்னு. இப்படி ஏதோ ஒரு சலஃபு பேசியிருக்காங்களா எங்கேயாவது? அபூபக்கர் நான் சொல்லாத ஒரு விளக்கத்தை quran இல் எவனாவது சொன்னால் அதை நீங்கள் ஏற்க வேண்டாம் இப்படி சொல்லி தான் காட்டுங்க, நாங்கள் அதை ஒத்துக்கிறோம்.
எங்கேயாவது உமர் ரலியல்லாஹு அவர்கள் எங்களுக்கு மாற்றமாக quran ஐ யாருமே புரிய முடியாது, எங்களை விட சிறந்த முறையில் புரிய முடியாதுன்னு சலஃபுகள் பேசுனாங்களா? அப்போ எங்க இருந்து சலஃபுகள் வந்து இதை பேசியிருந்தாங்கன்னா நீங்க சொல்றது உண்மை. இப்படி சலஃபுகள் பேர்ல நீங்க தான் சொல்றீங்க. சலஃபுகளை விட சலஃபுகளை சலஃபுகளுக்கு பிறகு இந்த மார்க்கத்தில் விளக்கம் சொல்வதற்கு யாருக்கும் உரிமை கிடையாது. மௌலானா மௌதூதி கிடையாது, அல்லாமா இக்பாலுக்கு கிடையாது, என்ன சையத் குதுபு கிடையாது. ஏன் பேசுறாங்கன்னா சலஃபுகள் வந்து என்னவோ சலஃபுகளுடைய மன்னஜில் கூட்டு போறதுக்கு இல்லை, ஏதோ ஒரு செக் பாயிண்ட் வச்சு நம்மளை வந்து டைவர்ட் பண்ணி கூட்டு போறதுக்காகத்தான். இப்படி சலஃபுகள் சொல்லியிருந்தாங்கன்னா வேணா நம்ம அது கேள்வியை எழுப்பலாம். சலஃபுகள் யாரும் அப்படி சொல்லலையே, எங்கள் விளக்கங்களை தவிர வேற எந்த விளக்கமும் நீங்கள் ஏற்கக்கூடாதுன்னு அவங்க பேசியிருக்கிறது காட்டுங்க. நீங்க பின்னாடி வந்த ஆளுங்களை காட்டக்கூடாது. இமா இமாம் இப்னு தைமியா சொன்னார், இமாம் அவர் சொன்னார்னு காட்டக்கூடாது. எனக்கு சலஃபுகளுடைய பேச்சே காட்டணும். நீங்களும் அப்படிதானே பண்றீங்க. இப்போ என்ன பண்றீங்க? அகீதா பாடம் நடத்தும் போது ஏன் இப்னு தைமியா கொண்டாந்து நிப்பாட்டுறீங்க? சலஃபுகள் தான் எல்லா விஷயங்களுக்கும் புரிய வச்சிட்டாங்களே, அப்போ சலஃபுகளுடைய அகீதா கிளாஸே எடுக்க வேண்டியதானே? அப்போ பின்னாடி வந்தவங்களுக்கு வேலை இல்லைங்கிறீங்க. அப்போ என்ன அர்த்தம்னா பின்னாடி வந்த உங்க உலமாக்களுக்கு வேலை இல்லைங்கிறீங்க. பின்னாடி வந்த எங்க உலமாக்கள் எல்லா காலகட்டத்திலையும் பயானும் பேசுவாங்க, புக்கும் எழுதுவாங்க, மதரசால பாடமும் நடத்துவாங்க. ஆனா நீங்க ஏதாவது பேசும்போது நாங்க சலஃபுகள்லாம் கேட்போம். நீங்க ஏதாவது பேசும்போது தௌஹீத் ஜமாத்துல இருப்பாங்க சில பேர், என்ன பண்ணுவான், சுன்ன ஜமாத்துல quran ஆயத்தே பேசினா கூட ஆதாரம் கேட்பான், ஆதாரம் எங்க நம்பரை சொல்லுமா. ஆனா அவங்க பயானில் என்னென்னமோ பேசிட்டே இருப்பான், நம்பரே கேட்க மாட்டான். ஏன்னா நம்பிக்கை, இவங்க நம்பினா கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறது அந்த அடிப்படையில் போயிடுறாங்க. கிலாஃபத் பொறுத்த வரைக்கும் ALLAH அதை செக் உள்ளே வச்சிருக்கான், ஹிடனாக வச்சிருக்கான், வேற வழி இல்லை, என்ன பண்ணுறது? இப்போ இது எப்படின்னா அடுப்பு பற்ற வைக்கிற விஷயம்தான். அடுப்பு பற்ற வச்சாதான் இதெல்லாம் வரும், இவ்வளோதான் மேட்ரு. அப்போ அது மாதிரி அந்த இடம் நிறைய செக் பாயிண்ட்ஸ் இருக்குது. அதை நிற்காந்து அந்த quran ல சில இடங்கள் நம்ம கடந்து ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி போயிடுவோம். அது உட்காந்து அந்த இடத்துல வெயிட்டு கொடுத்தோம்னா தெல்ல தெளிவாக கிளியர் ஆயிரும். அதுக்கப்புறம் மைண்டு வந்து தெளிவாயிரும். தெளிவாகி ஒரு வாட்டி கிளியர் ஆயிடுச்சுன்னா இன்ஷால்லா அதுக்கப்புறம் எல்லா விஷயங்களுமே லிங்க் பண்ண ஆரம்பிச்சிடும். இல்லை இல்லை அதாவது கண கனவு பொறுத்த வரைக்கும் எல்லாமே ALLAHவுடைய வழிகாட்டுதல், அவ்வளோதான். அந்த அடிப்படையில் மதீனாவுடைய அந்த இதுவும் வந்து பிளானிங் தானே. அதாவது ரசூல்லா வந்து இந்த இடத்துல போங்க அப்படின்னு சொல்லி ALLAH காட்டுறான், அவ்வளோதான். இப்போ அதே மாதிரி ஹுதைபியாவும் வந்து இந்த ஸ்ட்ராட்டஜி
ஆ, அங்கேயும் பாருங்க, தங்குற இடத்த ஒட்டகம் தான் காமிச்சது. இங்கேயும் தங்குற இடத்த ஒட்டகம் தான் காமிச்சது.
ரொம்ப இப்போ அது ரசூலா பற்றி நம்ம சிம்பிளாக புரிஞ்சுக்கணும்.
ரெண்டாவது.
இவங்க என்னென்னா, இவங்க என்ன சொல்கிறாங்க, நம்ம வஹாபி சோதரில் ஹிலாஃபத் இதெல்லாம் வந்து கடமை இல்லை, இதெல்லாம் எதுவுமே இது இல்லைங்க சொல்லும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, ரசூலா சொன்னாங்களா ரசூலா சொன்னாங்களாங்க. ஆனால் ஹதீஸை ஃபாலோ பண்ணும்போது இவங்களே ஒரு லிஸ்ட்டு போடுவாங்க, சொல் செயல் அங்கீகாரம். அப்போ சொல்லு செயல் அங்கீகாரம் மூணு தானே மார்க்கம். அப்போ ரசூலா செஞ்சால் அது மார்க்கம் தானேன்னு கேட்டால் என்ன பதில் சொல்லணும்? சிம்பிள் தானே. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சிட்டா அது மார்க்கம் தானேப்பா. அப்போ ரசூலா செஞ்சாங்கல்ல, ஏன் அதுக்கு சுற்றி வளைச்சி ஒரு காரணம் காட்டுறீங்க?
அப்போ செஞ்சிட்டாங்க, முடிஞ்சு போச்சு. அப்போ நீங்கள் கேட்குறீங்களா உதவியாவுக்கு இதுக்கு எல்லாமே சிம்பிளாக புரிஞ்சுங்க. ALLAH ஒரே வார்த்தையில் எல்லாமே கவர் பண்ணுறான். என்ன சொல்கிறேன், நம்முடைய தூதர் சுயமாக எதையும் செய்ய மாட்டார், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அனில் ஹவா, இவர் வந்து மனோச்சையை பின்பற்றக்கூடியவர் அல்ல. இவர் பேசுவது எல்லாம் வஹியை தவிர வேறு அதுவும் அல்ல. இவர் செய்கிறது, பேசுறது, நிற்கிறது எல்லாமே வஹி. சில இடங்கள்ல மிஸ்டேக் ரசூல்லாவும் பண்ணுவார், அந்த இடங்கள் திருத்தி கொடுக்கப்பட்டுருச்சு. அந்த இடங்கள் இவர் ரசூல்லா எந்த இடத்துல பேலன்ஸ் தவறுனாங்களோ அந்த இடத்துல ALLAH தூக்கி நிப்பாட்டிட்டான். ஏன் அப்படின்னா மனிதருங்கிறது காட்டுறதுக்காக. ஏன்னா ALLAHவுக்கும் ரசூலுக்கு டிஃப்ரெண்ட் இருக்கணும்ல, அதனால ALLAH சில தவறுகளை செய்ய வச்சு, செஞ்சதுக்கப்புறம் அதை தவறுன்னு சொல்ல வச்சு அந்த விஷயங்கள்லேருந்து ALLAH அவரை தூய்மைப்படுத்திட்டான். இதுதான் மேட்ரு. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செஞ்சிட்டாலே முடிஞ்சு போச்சு, எல்லாமே ALLAHவுடைய உத்தரவு தான். அவங்க சுயமாக எடுத்தாலும், சுயமாக மஷூரா அடிப்படையில் சிந்திச்சு எடுத்தாலும், அதை ALLAH கண்டிக்கவோ கண்டிக்க இல்லாமல் விட்டாலோ ALLAHவுடைய அங்கீகாரம் அது கிடைச்சிச்சுன்னா என்ன அர்த்தம்? அதுவும் வஹி தான். புரியுதா இல்லையா? இப்போ ரசூல்லா தான் பிளான் பண்ணி மசூரா பண்ணுறாங்க, எதை உஹது போரில் வெளியே போய் சந்திக்கணுன்ட்டு. ஆனால் கனவுல என்ன வந்துச்சு? கனவுல என்ன வந்துச்சு? மதீனாவிலே இருக்கணும்னு வந்துச்சு. ஆனால் பிளான் பண்ணி என்ன பண்ணாங்க சஹாபாக்கள் மசூரால வெளியே போய் இருந்து வந்துச்சு. ஆனால் இப்போ இது என்ன பண்ணிட்டான் ALLAH விட்டுட்டான். ஆனால் ALLAH கண்டிக்கணும்னு நினச்சிருந்தா என்ன பண்ணியிருப்பான்? கண்டிச்சிருப்பான். ஆனால் ALLAH கண்டிக்கல. ஏன்னா முஸ்லீம்களை சொந்த காலில் நிற்கணும்னு ALLAH ஆசைப்பட்டான். அந்த போர்லையும் வெற்றி கொடுத்தானா இல்லையா? வெளியே கூட ALLAH வெற்றி தானே கொடுத்தான். அதுக்கப்புறம் நடந்த அந்த ALLAH சொல்கிறான், நான் வெற்றி தான் கொடுத்தேன், நீங்கள் அதை தோல்வியாக மாற்றிக்கிட்டீங்க அப்படிங்கிறான். வெளியே போய் நின்னாதனால தோல்வியெல்லாம் ALLAH கொடுக்கல. அந்த ஸ்ட்ராட்டஜியும் ஃபெயிலியர்லாம் ஆகலை, ஒர்க் அவுட் தான் ஆச்சு. மதீனா வெளியே போய் சண்டை போட்டதும் ஒர்க் அவுட் தான் ஆச்சு. ஸோ ALLAHவை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு விஷயமும் கைடன்ஸ் கொடுக்கப்பட்டது. இப்போ நாம் ரசூல்லாவுடைய சம்பவங்களை பொறுத்த வரைக்கும் ஆழமாக பார்க்கணும். இன்னும் குறிப்பாக ரசூல்லாவுடைய அந்த போர்கள் இருக்குல்ல, பத்ரு, உஹது, இந்த மாதிரியான அக்கபா உடன்படிக்கை, இந்த மேஜர் விஷயம் இருக்குல்ல, அதை வெயிட்டு கொடுத்து சிந்திச்சாலே நமக்கு வந்து ரசூல்லாவுடைய மிஷன் என்னங்கிறது புரிஞ்சிடும். பெரிய நிகழ்வுகள் சொல்கிறேன், ஹுதைபியா, பத்ரு போர், அப்புறம் அந்த மக்கா வெற்றி, அக்கபா உடன்படிக்கை, இந்த ஹிஜ்ரத்து, அப்புறம் தாயிஃபுக்கு போனது, இந்த மாதிரியான சம்பவங்கள் ஆழமாக உட்காந்து யோசிச்சாலே நமக்கு வந்து என்னங்கிறது புரிஞ்சிடும். இன்னும் மெயினாக சொல்ல போனால் quran ஐ வந்து கரெக்டாக நிறுத்தி நிதானமாக போனோம்னா புரிஞ்சிடும். அதில் ஒரு சலஃபி ஒரு ஆலிமும் ஒருத்தர் பார்த்தீங்கன்னா குற்றச்சாட்டாக சொல்லுவார். அது ஹிந்தியில் இருக்கும் அந்த பயானு. என்ன சொல்லுவார் அப்படின்னா, இந்த இஹ்வானிய சிந்தனைகள் யார், இந்த இந்த இக்காமத்தை தீன் பேசுகிறவங்க, ஜமாத் இஸ்லாமி சிந்தனை பேசுகிறவங்க, இவங்கெல்லாம் பாருங்கள் ஒரு மசாயில கேட்டிங்கன்னா தெரியாதும்பாங்க. ஆனால் அதே quran ல இருந்து ஒரு விஷயம் கேளுங்க பாருங்கள், கரெக்டாக சொல்லுவாங்க. இவங்களுடைய ஃபோக்கஸே கிடையாதுங்க அமல் மேலங்கிறாங்க. அதை ஒரு குறையாக சொல்லுவார். எது quran ல வந்து நாணம் இருக்கு, quran தான் எல்லாம் படிக்க சொன்னால் அதை அவர் என்ன சொல்கிறாரு, வெறும் quran ல மட்டும்தாங்க இவங்கெல்லாம் எக்ஸ்பர்ட்டு, இவங்க வெறும் quran ல மட்டும்தான் இவங்களுக்கெல்லாம் நாலேஜ், இவங்களுக்கே ஏதாவது மசாயில் பிரச்சனை நம்மகிட்ட தான் வர்றாங்கன்னு பார்த்துக்குங்களேன்.
நகம் வந்து பத்து நாள் வெட்டலாமா இல்லையா, முடி இவ்வளோ வைக்கலாமா இல்லையா, தாடி சுண்ணத்தா ஃபர்லாம் நம்மகிட்ட தான் வர்றாங்க இவங்க. ஆனால் அதே quran ல கேட்டிங்கன்னா இவங்க பாடுவாங்க. அதே ரசூலோடைய வாழ்க்கைன்னு பாருங்க, இவங்க தான் ஃபிங்கர் பிரிண்ட்ல வச்சிருப்பாங்க. ஆனால் அமல் செய்யறதுல இவங்களுக்கு ஆர்வமே கிடையாது. இவங்களுக்கு ரெண்டும் மட்டம். எது? ரசூல்லாவுடைய வாழ்க்கையும் quran உம் மட்டம். அது பேசும்போது எப்படி நினைச்சேன், நீ நீ பா என்னை பாராட்டுறீ, நம்மளை பாராட்டுறாங்களா இல்லை திட்டுறாங்களா ஒன்றும் புரிய மாட்டேங்குது. quran ல quran ல டேலண்டாக இருக்கிற குற்ற குற்றமா இல்லை. அப்போ quran ஐ விட்டுட்டு இவங்க இதாய தேடுறாங்க. அந்த அந்த ஹதீஸ் எடுத்து பாருங்க. நம்ம ஒரு நோட்டீஸ் போட்டோம்ல, இந்த ட்ரிபிள் சிக்ஸ், இந்த அகமது முஸ்னத் அகமது ஹதீஸ் கடைசி கடைசியாக போட்டோம்ல கலரில், அதில் என்ன இருக்கும்? ரசூல்லா சொல்லுவாங்க, quran அல்லாமல் யாராவது நேர்வழியை தேடினால் அவனை நான் வழிகெடுத்தே தீருவேன் ALLAH சொல்லுவான். quran ஐ விட்டுட்டு ஹிதாயத்தை நீ தேடினா உன்னை நான் வழிகெடுப்பேங்கிறான். யாரு? ALLAH. ALLAH வழிகெடுப்பேன்னு யாருக்கு முடிவு பண்றான்? quran ஐ விட்டுட்டு ஹிதாயம். அப்போ quran ல தான் ALLAH சொல்றான், ஒவ்வொருத்தையும் நாம் விளக்கி இருக்கோம், இதில் விவரித்துள்ளோம், மனிதருடைய உள்ளங்கள்ல இருக்கிற நோய்க்கு மருந்து இருக்கு, இதில் ஒவ்வொரு விஷயத்தையும் நான் விரிவாக உதாரணங்களோட புரிஞ்சிருக்கோம், மனிதர்களுக்காக உதாரணங்களை தெளிவுபடுத்தி இத்தனை பண்ண புக்கை தூக்கி சைடில் வச்சுட்டு இவங்களுக்கு நாலேஜே இருக்காது. நீங்கள் போய் சில வசனங்களை கொடுத்து கேளுங்க பாருங்க, இந்த வசனம் எப்போ இறங்குனது, இதனுடைய பின்னணி என்னன்னு கொஞ்சம் தயவு செஞ்சு சொல்லுங்க பாருங்க பாருங்க தெரியாது. அப்போ தெரியாதுன்னா அப்போ நாம சொல்கிற விஷயம் எப்படி புரியும்? அதனால தான் நமக்கு கிலாஃபத் விஷயம் நம்மளால ஏன் அவங்கள கன்வின்ஸ் பண்ணவே முடியலன்னா, அவங்களுக்கு quran ல நாலேஜ் ரொம்ப கம்மி. இல்லை இல்லைன்னு சொல்ல முடியாது, வச்சிருப்பாங்க. எப்படின்னா அந்த மசாயில் ரிலேட்டடான quran வசனம், இந்த கருப்பு கயிறு வெள்ளை கயிறுனா என்னன்னா அது வந்து பகலையும் இரவையும் குறிக்கும். இப்படி இறந்தவர்களை ச செவியர்க்க ம மரணித்தவர்கள்னு சொல்லாதீங்க அப்படின்னா அதுக்கு மீனிங் இது. இப்படி சில விஷயங்கள் மட்டும்தான் quran ல அவங்க புரிஞ்சு வச்சிருப்பாங்க. ஸோ quran ல கோட்டை விடுறதுனால நமக்கு என்ன ஆகுதுன்னா இந்த விஷயங்கள் எல்லாமே நமக்கு வந்து தப்பாக என்ன சொல்கிறது புரிய மாட்டேங்குது. அதனுடைய அந்த ஹிக்மத் நமக்கு வந்து தெரியுது. அதாவது குலஃபாய் ராஷிதீன்களுடைய சுன்னத் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆட்சி அதிகாரம் இந்த இந்த விஷயங்கள்லாம் இருக்கு இல்லையா? இப்போ இந்த கவர்மெண்ட் வந்து இந்த பாலிசிஸ் வந்து மேக் உருவாக்குறது. இப்போ அந்த கா பாலிசி மேக்கிங் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் கம்ப்ளீட் ஆகலை. அப்போ அந்த இன்னும் நடவடிக்கைகள், உதாரணத்துக்கு இப்போ இந்த போருடைய அந்த விநியோகமும் எடுத்துங்க. இப்போ கனிமத் பொருள் கிடச்சிது. கனிமத் பொருள் கிடைச்சா ரசூலா என்ன பண்ணுவாங்கன்னா அப்போவே அந்த போரில் கலந்துக்கிட்ட மக்களுக்கு பிரித்து கொடுத்துருவாங்க. வீட்டில் உட்காந்த மக்களுக்கு கிடைக்குமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் வீட்டில் உட்காந்த மக்களுக்கு கிடைக்குமா? கிடைக்காது. அதே உமர்லியான காலத்தில் வீட்டில் உட்காந்த மக்களுக்கு கனிமத்தில் பங்கு கிடைக்கும். புரியுதுங்களா? அப்போ குலஃபாய் ராஷிதீனுடைய சுன்னத்து ஏன் வீட்டில் உட்காந்த மக்களுக்கு கிடைக்கும்? ரசூல்லா காலத்தில் போருக்கு மொத்தமே பத்தாயிரம் பேர் தேவைப்படுவாங்க. கிடைக்கிறதால எவ்வளோ கிடைக்கும்? மூவாயிரம் ரெண்டாயிரம் தான் கிடைக்கும்.
ஒரிஜினலாக தேவைப்படுற ரெக்யர்மெண்ட்டு பத்தாயிரம், அகல் போரில் பன்னெண்டாயிரம் பேர், இந்த பக்கம் பன்னெண்டாயிரம் இருந்தாங்கன்னா அடிச்சு பின்னி தூள் கிளப்பியிருப்பாங்க. சூறாவளி காற்று வர்றதுக்கு முன்னாடியே இவங்க என்ன பண்ணியிருப்பாங்க, அடிச்சு தூள் கிளப்பியிருப்பாங்க. இருந்தது மூவாயிரம் பேர் தான். ஒரே நேரத்தில் உள்ளே பாஞ்சிருந்தாங்கன்னா ரொம்ப மோசமாக நிலமை போயிருக்கு. எல்லாம் காப்பாற்றிருப்பான், அது வேற விஷயம்னு வச்சுங்க. அப்போ போருக்கு வந்து அங்கே மக்கள் எவ்வளோ இருந்தாங்க, ரொம்ப கம்மியாக இருந்தாங்க. அதே வந்து உமர்லியான காலத்தில் என்னாச்சுன்னா போர் வீரராக எல்லாருமே போக ஆசைப்பட்டாங்க. அப்போ ஒரு சின்ன ஒரு ஊருக்கு போருக்கு போகணும், அப்போ எவ்வளோ பேர் இருப்பான்னா மூவாயிரம் பேர் போனால் போதும். ஆனால் படையில் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சம் பேர் இருப்பாங்க. இப்போ ஒரு லட்சம் பேர், நாற்பதாயிரம் பேர், ஐம்பதாயிரம் பேர் இருந்தாங்கன்னா அத்தனை பேரை கூட்டிகிட்டு வேஸ்ட்டால போகணும். ஒரு என்ன சொல், கொசு அடிக்கிறது கோடாரி பயன்படுத்துகிற மாதிரி அவ்வளோ ஃபோர்ஸ் பண்ண பயன்படுத்த முடியாது. அப்போ ஆளாளுக்கு அந்த ஷஹாதத்துடைய அந்த அந்தஸ்தை விரும்பி அவங்க போகிறதுக்கு ஆசைப்பட்டாங்க. அப்போ அதில் என்ன பண்ணாங்க, ரசூ இவர் என்ன பண்ணாங்க, உமர் லியானோ வேண்டாம், வெறுமே பேர் வந்து நாங்கள் தான் செலக்ட் பண்ணுவோம், இராணுவம் அஃபீஷியலாக அப்போ தான் உருவாக்கப்படுது, நாங்கள் வந்து லேஸ் லிஸ்ட்டு கொடுத்துருங்க, யார் யாரெல்லாம் வர்றீங்கன்னு சொல்லுங்கள், செலக்ட் நாங்கள் பண்ணுவோம், அப்போ பேர் கொடுத்தவங்களாம் வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு வெறும் ஒரு சின்ன நம்பர் வால்யூம் மட்டும்தான் யூஸ் பண்ணப்பட்டாங்க. அப்போ சின்ன நம்பர் போயிட்டு வந்து ஆனால் பெரிய லெவலில் பொருளாதாரம் வந்துச்சு. அப்போ போருக்கு வந்து இப்போ கனிமத்து கொடுத்துட்டா ஆளுக்கு பத்து பத்து லட்ச ரூபா கிடச்சிரும். அப்போ இவங்கெல்லாம் லட்சாதிபதியாக இருப்பாங்க, இந்த மக்கள் பேரிச்சம்பழம் இல்லாமல் கிடப்பாங்க. அப்போ இதை பேலன்ஸ் பண்ணணும்ல. அப்போ உமர்ல என்ன பண்ணுறாங்க, மாற்றுறாங்க. போரில் வந்தீங்களா சம்பளம் தான் உங்களுக்கு, வந்தீங்களா தலைக்கு ஐயாயிரம் பத்தாயிரம் எடுத்துங்க, அவ்வளோதான். அஞ்சு நாள் வேலை செஞ்சீங்க, வேலை டியூட்டி தான் கணக்கு, மீதி கூலி உங்கள் ரப்புக்கிட்ட வாங்கிக்கோங்க, இவ்வளோ தான் கணக்கு சொல்லிட்டு அப்புறம் என்ன பண்ணாங்க, அப்புறம் இங்கே வந்தாங்க வந்தாங்க பிரித்து பார்த்தாங்க, ஊரில் எத்தனை ஏழை இங்கே இருக்காங்க லிஸ்டடு, போரில் எவ்வளோ கிடச்சது, பத்து கோடி ரூபா, தலைக்கு ஆயிரம் ஆயிரம் ரூபா, இந்த பத்து ஒரு லட்சம் வீட்டுக்கு பிரித்து கொடுத்தாச்சு. இந்த போருடைய கணக்கு டேலி. இது ரசூலாட்ட முன்மாதிரி இல்லை, quran ல இல்லை. ஆனால் quran ல ஒரு உசூல் எல்லாம் சொல்லிட்டான், பொருளாதாரம் சில பேர்கிட்டே இருக்கக்கூடாதுன்ட்டான். அதை வச்சு அவங்களே ப்ராசஸ் பண்ணி இப்படி ஒரு முடிவு எடுத்தாங்க. இப்போ இதை நான் மாற்ற மாட்டேன், ரசூலா வழிமுறை. இப்போ ரசூலா வழிமுறை நமக்கு இனிக்கும், போரில் போகிறவனுக்கு வேணா இனிக்கும். இப்போ muslim என்னம்மா, நான் போகிறேன் நீ ஏன் போகிறம்மா. இப்போ இது இது ஃபித்னா ஆயிரும்ல. அந்த அந்த போனால் பெரிய அவங்களுக்கும் தெரியுமில்ல, கண்டிப்பாக ஜெயிக்கக்கூடிய ஊருன்னு அவங்களுக்கும் தெரியும். நாங்கள் பத்தாயிரம் பேர் போகிறோம், அது ஊரு கெப்பாசிட்டி என்னன்னு போரோட முடிவு இப்போவே தெரிஞ்சிடும். அப்போ அந்த எல்லாமே கணக்கு போட்டு கொலஃபாக்கள் நிறைய விஷயங்கள் அவங்க வகுக்கிறாங்க. இந்தந்த விஷயங்கள்ல இப்படி தான் பாலிசி, இந்தந்த விஷயங்கள் இப்படி தான் பாலிசின்னு. அப்போ அந்த பாலிசி எது நிற்கும்னா ரசூல்லா காலத்து பாலிசி நிற்காது. ஆனால் ரசூல்லாவுடைய அந்த முடிவுகளை வச்சு தான் இவங்களும் முடிவு எடுத்திருக்காங்க. அதனால ரசூல்லாவது பாலிசி வந்து நிராகரிக்கப்படுதுன்னு நினச்சிடாதீங்க. அதோடைய அப்டேட் வெர்ஷன், அதோடைய இன்னும் மேம்படுத்தி அந்த நலன்கள், அதான் சொல்கிறேன் நலம் நாடுவது, முஸ்லிம்களுக்கு நடம் நாடுவது இன்னும் விரிவுபடுத்தப்பட்டு அதோடைய எல்லைகள் விரிவுபடுத்த, அது குலஃபா ராஷிதனோட முடிஞ்சது. பின்னாடி வந்தவங்க மாற்றினாங்க அதே பாலிசியை. அவங்க எப்படி மாற்றினாங்கன்னா மக்களுக்கு எதெல்லாம் போய் சேர்ந்துட்டு இருந்துச்சோ அது மறுபடியும் மன்னர்களுக்கு போய் சேர்ற மாதிரி மாற்றினாங்க. புரியுங்களா? அவங்க எல்லாமே சிஸ்டம் மாற்றிட்டு ரசூல்லா பேரை சொல்லியே மாற்றினாங்க. அது இன்ஷா ALLAH கர்பலால அது கிளியர் ஆயிரும் இன்ஷா ALLAH, பார்த்துக்கலாம். ஸோ போதும். அபிஹம்திகா.